கன்னிராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் 2025 மே மாதம் 11ஆம் தேதி நிகழவிருக்கும் குருபெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பலன்களையும் பார்ப்போம். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். குருவின் பஞ்சமஸ்தான பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுக்கள் பலம் உள்ளதாக மாறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் என அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி இனிமை பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் விலகும். தந்தை தந்தை வழி உறவுகளிடம் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் சங்கடங்கள் கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் நீங்கி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் உங்களை அதுவாகவே தேடி வரும். குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதன் காரணமாக வெகுகாலங்களாக தடைகளையும் தாமதங்களையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் மட்டுமே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பதை விட சிறப்பு வாய்ந்த விதத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. கல்யாணம் காதுகுத்து சீமந்தம் புதுமனை புகுவிழா உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களை அற்புதமாக அருமையாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குரு கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்தை பலமாக பார்த்து வலுவுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் வெற்றிகரமாக அமையும் என்பதை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்வையிடக்கூடிய குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பண வரவுகளையும் உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் வாரி வழங்குகிறார். குரு இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுடைய குடும்பத்தில் செல்வச்செழிப்புகள் வசதி வாய்ப்புகள் ஆடம்பரமான வாழ்க்கை சொகுசான வாழ்க்கை என பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொள்ள முடியும்.
அது மட்டுமில்லாமல் குடும்பம் ரீதியாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகளையும் தாமதங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் அடித்து நொறுக்க முடியும். இந்த தருணத்தில் குரு ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை தன்னுடைய 9ஆம் பார்வையால் பாக்கிய பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார். ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்தை குரு தன்னுடைய பாக்கிய பார்வையால் பார்ப்பதால் அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் வாரி வழங்குகிறது. ஏனெனில் குரு ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் ரீதியான மனரீதியான ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கிறது என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியங்களும் இருக்காது. குரு 6ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் மறைமுக பிரச்சனைகளும் கண்திருஷ்டிகளும் சூழ்ச்சிகளும் தோஷங்களும் இழப்புகளும் பாதிப்புகளும் மறைந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். நவக்கிரகங்களிலேயே பிரமாண்டமான கிரகமான தோஷமில்லாத கிரகமான குரு இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு சுயதொழில்கள் அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். உங்களுக்கு நிரந்தரமான வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பதை விட செம்மையாக கனக்கச்சிதமாக சிறப்பாக உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் கைகூடி வருவதற்கான அருமையான வாய்ப்புகள் கண்டிப்பாகவே குருவின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உருவாகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் குருவால் உங்களை விட்டு விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். எல்லாவிதமான பணிகளிலும் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளையும் நீங்கள் திட்டமிட்டபடி நிர்ணயத்தபடி எளிதாக இனிதாக அடைவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் குரு பலப்படுத்தி கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைந்து உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனின் மற்றொரு ஆட்சி வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைந்து வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் குரு. இது கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்ப கிரகங்களாக சாயா கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்களின் சஞ்சார அமைப்பு உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுபபலம் பொருந்திய அமைப்பாக கருதப்படுகிறது. நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிற 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் கேது நுழைவதால் உங்களுடைய வீண் விரய செலவுகள் சுபச்செலவுகளாக முதலீடுகளாக மாறுகிறது.
இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திலிருந்த ராகு உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானமான 6ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிப்பது என்பது அற்புதமான அருமையான அமைப்பாக அமைகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் சனி திருக்கணிதத்தின்படி ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் கூட வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் அவர் ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்தில் தான் ஆட்சி பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் யோகஸ்தானத்திற்கான பலன்களை சனி உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் என்பது கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக அமைந்துள்ளது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாகவே அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கின்றவர் குரு. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் திகழக்கூடிய குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைவதால் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய தொழில் வளம் அற்புதமான அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே ஏற்படுகிறது. குருவின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லா விதத்திலும் இருந்து கொண்டிருந்த சிரமங்களை நீக்கி நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பன்மடங்கு அதிக அளவில் உயர்த்தி அளிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சூழ்நிலைகளை வியாபாரத்துறை தொழில்துறை போன்றவற்றை வளர்ச்சிகரமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நிரந்தரமான சூழ்நிலைகளை பலமாக உருவாக்கி கொடுக்கிறார் குரு. அதிக அளவில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் முழுவதுமாக உடைத்தெறிவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், திட்டங்கள் போன்றவற்றிற்கு செயல் வடிவம் கொடுத்து நிரந்தரமான வருமானங்கள், நிரந்தரமான வேலைவாய்ப்புகள், நிரந்தரமான வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளுக்கு முன்னேற்றங்களுக்குமான பணிகள் என எல்லாவற்றைக்கும் செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அருமையான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு அக்டோபர் மாதத்தில் வக்ரநிலையில் பயணிக்கும் போதும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கிறார் குரு.
இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் குரு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, தொழில் மற்றும் வியாபாரத்தில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை போன்றவற்றை எளிதாக நிறைந்து பெறலாம். உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான யோகங்கள், புதிய திட்டங்கள் என எல்லாவற்றையும் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்தபடியே அற்புதமாக அருமையாக நிறைந்து செயலாக்கம் செய்யக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக புதிய அசையா அசையும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகங்கள் போன்ற பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமான சாதகமான தருணங்களாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஏதேனும் ஒரு நாள் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குருவின் ஆலயத்திற்குச் சென்று குருபகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவும் மாற்றுக்கருத்து இல்லை.